போர் நிறுத்தத்தை மீறி israel தாக்குதல், ஹமாஸின் அவசர அறிவிப்பு. gaza போர் நிறுத்தத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, ட்ரம்ப் திட்டவட்டம். அடுத்து விடப்படும் பணைய கைதிகளின் பட்டியலை வெளியிட்ட hamas. கட்டாரின் அதிரடி நடவடிக்கை, காசாவிற்கு விரைந்த 25 லாரிகள். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருந்தாலும் கூட israel ஆங்காங்கே சில போர் நிறுத்த விதிகளை மீறியுள்ளதாக தகவல்கள் வெளிவருகின்றன. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. போர் நிறுத்தத்திற்கு பின்னர் காசாவில் இஸ்ரேலின் ஆளில்லா விமானம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் காயமடைந்திருப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் ஒரு 4 வயது குழந்தை உட்பட 2 பலஸ்தீனர்கள் இஸ்ரேலின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹமாசுடனான போரின் போது israel 47,000க்கும் அதிகமான அப்பாவி palestine மக்களை கொன்று குவித்தது. ஆனால் தற்போது போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பின்னர் நிம்மதியுடன் தங்களது இருப்பிடங்களுக்கு சென்று கொண்டிருக்கும் அப்பாவி பொதுமக்கள் மீது israel துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டுள்ளது. இஸ்ரேலுடைய இந்த கண்மூடித்தனமான போர் நிறுத்த மீறலை சர்வதேச உலகம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதாகவே கூறப்படுகின்றது. இவ்வாறு ட்ரோன் தாக்குதல் மற்றும் துப்பாக்கிச்சூடு என்று பல இடங்களில் israel போர் நிறுத்த விதிமுறைகளை மீறி வருகின்றது. israel ராணுவம் ஒருபுறம் போர் நிறுத்த விதிகளை மீறிக்கொண்டிருக்கும் நிலையில் மறுபுறம் மேற்கு கரையில் குடியேறிய இஸ்ரேலியர்கள் பலஸ்தீனர்கள் மீது தங்களது தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களது உடைமைகளை சேதப்படுத்தி அவர்களது குடியிருப்பு மீது பலத்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதில் 3 பேர் பலத்த காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களின் இந்த தாக்குதலுக்கு hamas அமைப்பு கண்டனங்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜோ biden அரசாங்கம் விதித்திருந்த கட்டுப்பாடுகளையும் பொருளாதார தடைகளையும் தற்போது அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்டு ட்ரம்ப் நீக்கியுள்ள சம்பவமானது மேலும் பதற்றத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. 2023 அக்டோபரில் காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து நூற்றுக்கணக்கான பலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய குடியேறிகள் மற்றும் மேற்கு கரையில் ராணுவ தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையை தொடர்ந்து இதுதான் டொனால்டு ட்ரம்ப் விரும்புகின்ற மத்திய கிழக்கின் அமைதிக்கான முதல் நடவடிக்கை என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கின்றது. இதற்கு சர்வதேச அமைப்புகளும் தங்களுடைய கண்டனங்களை வெளியிட்டு வருகின்றன. இந்நிலையில் பணைய கைதிகளின் விடுதலைக்காக போராடுகின்ற அமைப்புகள் மற்றும் அவர்களது குடும்பத்தவர்கள் தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கின்ற பணைய கைதிகளை தொடர்ந்து ஏனைய பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டுமெனில் israel தொடர்ச்சியாக போர் நிறுத்தத்தினை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார்கள். தங்களது அன்புக்குரியவர்களின் வருகைக்காக காத்திருக்கும் இஸ்ரேலியர்கள் போர் நிறுத்தம் முழுமையாக கடைபிடிக்கப்பட வேண்டும் என்றும் Netanyahu வின் அரசாங்கத்திற்கு கோரிக்கை முன்வைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் மீண்டும் குழப்பத்தினை ஏற்படுத்தும் விதமாக gaza போர் நிறுத்தத்தில் தனக்கு நம்பிக்கை இல்லை என்று ட்ரம்ப் ஒரு கருத்தை பதிவிட்டுள்ளார். புதிதாக பதவியேற்றுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் மீது தனது முன்னோடி விதித்த பல தடைகளை நீக்கியதால் காசாவில் போர் நிறுத்தம் நடைபெற வாய்ப்பில்லை என்று தெரிவித்துள்ளார். வார இறுதியில் அமலுக்கு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து செய்தியாளர் ஒருவர் கேட்டதற்கு அது நீண்டகால வாய்ப்புகள் குறித்து தனக்கு நம்பிக்கை இல்லை என்றும் கூறினார். அது எங்கள் போரல்ல, அது அவர்களின் போர். ஆனால் எனக்கு அந்த போர் இடைநிறுத்தத்தில் நம்பிக்கை இல்லை என்றும் ட்ரம்ப் கூறினார். நான் காசாவின் படத்தை பார்த்தேன். gaza ஒரு பெரிய இடிப்புத்தளம் போன்றது. மேலும் 15 மாத கால இஸ்ரேலிய குண்டுவீச்சினால் இடிபாடுகளாக சுருங்கி போன இந்த gaza மீண்டும் கட்டப்படக்கூடிய ஒரு அற்புதமான இடம் என்றும் அவர் கூறினார். இந்நிலையில் குடியேற்றவாசிகள் மீதான தடைகளை நீக்குவது பலஸ்தீனர்களுக்கு எதிரான வன்முறையை அதிகரிக்க வழிவகுக்கும் என்று palestine அதிகார சபை இன்று எச்சரித்துள்ளது. இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் மீதான தடைகளை ட்ரம்ப் திரும்ப பெற்றதற்கு palestine வெளியுறவு அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. தீவிரவாத குடியேற்றவாசிகள் மீதான தடைகளை நீக்குவது நமது மக்களுக்கு எதிராக மேலும் குற்றங்களை செய்ய அவர்களை ஊக்குவிக்கின்றது என்றே பலஸ்தீனிய வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேற்கு கரை முழுவதும் குடியேறியவர்களின் சமீபத்திய தாக்குதல்களில் 21 பேர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனது முதல் பதவிக்காலத்தில் ட்ரம்ப் அமெரிக்க தூதரகத்தை ஜெருசலேமுக்கு மாற்றினார் என்றும் மற்றும் palestine எதிர்ப்புகளை மீறி பல அரபு நாடுகளால் இஸ்ரேலை அங்கீகரிப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்றும் கூறப்படுகின்றது. பல இஸ்ரேலிய அரசியல்வாதிகள் ட்ரம்பின் வெற்றியை வரவேற்றிருக்கின்ற பின்னணியில் அவர் பிராந்தியத்தில் சுதந்திரமான கையை வழங்குவார் என்றும் நம்புகின்றார்கள். இதேவேளை காசாவிலிருந்து 4 கைதிகள் வரும் சனிக்கிழமை விடுவிக்கப்படுவார்கள் என்று Hamas அதிகாரியொருவர் கூறியுள்ளார். Hamas அதிகாரியொருவர் போர் நிறுத்தத்தின் கீழ் சனிக்கிழமை நடைபெறவிருக்கின்ற அடுத்த கைதிகள் பரிமாற்றம் பற்றிய விவரங்களை தெரிவித்தார். இதுகுறித்து AFPயிடம் பேசிய அவர், Hamas 4 இஸ்ரேலிய பெண் கைதிகளை விடுவிக்கும் அதே வேளையில் israel சிறைகளில் உள்ள பலஸ்தீனர்களில் இரண்டாவது குழுவை விடுவிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். அதன்படி போர் நிறுத்தத்தின் முதல் 6 வார கட்டம் சுமார் 1890 பலஸ்தீனிய கைதிகளுக்கு ஈடாக காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட 33 கைதிகளை படிப்படியாக விடுவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மறுபுறம் gaza பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கைதிகள் மற்றும் கைதிகள் பரிமாற்றம் எதிர்பார்க்கப்படுகின்ற நேர்மறையான விளைவை வழங்குவதை உறுதி செய்வதில் பாதுகாப்பு கவுன்சில் தனது பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று கட்டார் அரசு வலியுறுத்தியுள்ளது. ஒப்பந்தத்தை ஆதரிக்கும் மற்றும் அதன் முழு அமலாக்கத்தை உறுதிப்படுத்தும் ஒரு பிணைப்பு தீர்மானத்தையே ஏற்றுக்கொள்வதன் மூலம் இதை அடைய முடியும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் நடைமுறைக்கு வந்த இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஜனவரி 15 அன்று இருதரப்பினருக்கும் இடையான உடன்படிக்கையின் உச்சக்கட்டத்தை எட்டியதிலிருந்தே கட்டார் அரசு தீவிர மத்தியஸ்த முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. 3 கட்டங்களை கொண்ட இந்த ஒப்பந்தம் ஒவ்வொன்று 42 நாட்கள் நீடிக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதன் முதல் கட்ட நடவடிக்கைகளாக கைதிகள் மற்றும் பணைய கைதிகள் பரிமாற்றம், நிலையான போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் நிலையான அமைதியை மீட்டெடுப்பது, பாதுகாப்பான மற்றும் பயனுள்ள நுழைவு மற்றும் gaza பகுதி முழுவதும் மனிதாபிமான உதவிகளை பெரிய அளவில் விநியோகித்தல், அத்துடன் மருத்துவமனைகள், சுகாதார நிலையங்கள் மற்றும் பேக்கரிகளின் மறுசீரமைப்பு மற்றும் சிவில் பாதுகாப்பு பொருட்கள், எரிபொருள் மற்றும் இடம்பெயர்ந்தவர்களுக்கான தங்குமிடப் பொருட்கள் என்பன வழங்கப்பட வேண்டும். இரண்டாவது மற்றும் மூன்றாம் கட்டத்தின் விவரங்கள் முதல் கட்ட அமலாக்கத்தின் போது இறுதி செய்யப்படும். கட்டார் நாட்டின் மத்தியஸ்த பங்காளிகளான எகிப்து அரபு குடியரசு மற்றும் அமெரிக்கா ஆகியவற்றுக்கும் கட்டார் நன்றியை கூறுகின்றது. 3 நாடுகளும் உடன்படிக்கைக்கு உத்தரவாதம் அளிக்கின்றவர்களாக ஒரு கூட்டு அறிக்கையினையும் வெளியிட்டிருக்கின்றன. முடிவில் ஐக்கிய நாடுகள் சபைக்கான கட்டார் அரசின் நிரந்தர பிரதிநிதி Sheikha Alaya Ahmed bin Saif Al Thani Palestine பிரச்சினைக்கான நீதி, palestine மக்களின் நியாயமான உரிமைகள் மற்றும் ஸ்தாபனத்திற்கான கட்டார் அரசின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
இதனைத் தொடர்ந்து கட்டார் காசாவிற்கு எரிபொருளை வழங்குகின்றது என்று கட்டார் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி தெரிவித்துள்ளார். வளைகுடா நாடு மத்தியஸ்தம் செய்ய உதவிய போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை கோரினார். அதன்படி அவர் தெரிவித்த சில முக்கிய விடயங்களாக, காசா பகுதிக்கு எரிபொருளை வழங்க கட்டார் ஒரு நடவடிக்கையினை தொடங்கியுள்ளது. அங்கு நேற்று 25 லொரிகள் எரிபொருள் ஏற்றி வந்தன. காசாவில் இதுவரை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமுல்படுத்தியதில் கட்டார் அரசு திருப்தி அடைந்துள்ளது. ஒப்பந்தம் இன்னும் நடைமுறையில் உள்ளது மற்றும் செயல்படுத்துவதில் இருதரப்பினரின் உறுதிப்பாட்டில் பெரும் நம்பிக்கையுள்ளது. இரண்டாவது பரிமாற்றம் வார இறுதியில் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி நகர்வதை எளிதாக்கும். இஸ்ரேலுடன் இயல்பு நிலைக்கு வரும்போது israel palestine மோதலில் இரு நாடுகளின் தீர்வை உணர்ந்து கொள்வதை முதலில் கட்டார் வலுவாக ஆதரிக்கின்றது என்று தெரிவித்தார். இதேவேளை ட்ரம்பின் சில அறிவிப்புகள் மேலும் உலகளவில் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது இந்தியா உட்பட பிரிக்ஸ் அமைப்பு நாடுகளுக்கு 100% வரி விதித்துள்ளார். பிரேசில், russia, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எதியோப்பியா, இந்தோனேஷியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளை கொண்ட அமைப்பே பிரிக்ஸ் ஆகும். உலகளாவிய வர்த்தக பரிவர்த்தனைக்கு அமெரிக்க டாலரே பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதனால் உலக நிதிசார் அமைப்பில் பல ஆண்டுகளாக அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்தி வருகின்றது. இதை கட்டுப்படுத்தும் விதமாக டாலருக்கு மாற்றாக தங்கள் நாட்டு பணத்தின் மூலம் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள இந்தியா உள்ளிட்ட நாடுகள் பல்வேறு முன்னெடுப்புகளை தொடங்கி இருக்கின்றன. இதற்கிடையில் பிரிக்ஸ் நாடுகள் மீது 100% வரி விதிக்கப்படலாம் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். சமீபத்தில் அமெரிக்க டாலருக்கு மாற்றாக வேறு பணத்தை பயன்படுத்த பிரிக்ஸ் அமைப்பு ஆலோசித்தது. இதற்கு ட்ரம்ப் கடும் எதிர்ப்பு தெரிவித்து எச்சரிக்கை விடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.